அம்மாடா அம்மா ராலவளா
எது இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், இது ஆயிரத்தி நானூறு
ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி நானூறு எவ்வளோ அண்ணா முரல்? ஆ இதெல்லாம் எங்கே வாங்குற வாங்குற நீங்கள்?
சந்தையில நாகர்கோயில் சந்தை.
எந்த சந்தை? நாகர்கோவில். அங்கேருந்து ஓடிட்டு வர்றது. ஆ ரைட். அண்ணா எவ்வளோ அண்ணா கனவா? அம்மா எவ்வளோ சூடா?
கிலோ முந்நூறு ரூபா.
கிலோ முந்நூறுரூவா சூடா. மலிவு
மலிவு மலிவு நட்டத்துல விற்கிறார்.
மலிவு என்ன நட்டமோ?
நானூறுக்கு அடுத்து வந்து முந்நூறு விற்கிறோம்.
ஏன் ஏன் என்ன காரணம்? நண்டு எவ்வளோ போகுது நண்டு? அண்ணா எவ்வளோ அண்ணா அண்ணாச்சி?
நானூறுரூவா கிலோ.
நானூறுரூவா கிலோ. இல்லை வெளியிலே வந்து பாருங்க, இந்த தூள் எல்லாம் வச்சு விற்கணும். தூள், கட்டச்சம்பல், மீன் சந்தை, சாவச்சேரின்னு சொல்லி போட்டிருக்கு. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது. எவ்வளோ காலமாக செய்றீங்க தொழில்?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷமா. எவ்வளோ காலமாக செய்றீங்க தொழில்?
நாற்பத்தெட்டு வருஷம்.
நாற்பத்தெட்டு வருஷமா. இந்த இந்த இடம் தான் சாவச்சேரி தான்.
சரி.
இந்த சந்தை வந்து எவ்வளோ காலமா அப்படி இருக்குது?
இது வந்து சந்தை இப்போ புதுசாக கண்ட சந்தை ஐயா.
புதுசா? ஆ ஆ நீங்கள் ஃப்ரீயாக ஓட்டி கொடுக்குறீங்க.
அதே கிலோவுக்கு நூறு. அப்படி எங்கட மீனா வேண்டினா புரியா தான்.
Right right right. Hi hello வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி சாவகச்சேரி பகுதியில் நிற்கிறோம். சாவகச்சேரியில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை பகுதியும் இருக்குது, மரக்கறி சந்தை பகுதியும் இருக்குது. இரண்டும் வந்து வேறு வேறையாக இருக்குது, பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. அதாவது ரயில் ரோட்டுக்கு அந்த பக்கம் டவுன் பக்கம் தான் வந்து மரக்கறி சந்தை இருக்குது. ரயில் ரோட்டுக்கு இந்த இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை, மிகப்பெரிய ஒரு மீன் சந்தை வந்து இங்கே இருக்குது. இங்கே இங்கே நிலவரங்கள் வந்து எப்படி போகுது, இன்றைய நாளில் வந்து மீனுடைய விலைகளை வந்து எப்படி போகுது, குறிப்பாக நான் வந்து காட்ட வந்தது. நானே இன்றைக்கு தான் முதல் முறையாக மரக்கறி சந்தைக்கு வந்திருக்கிறேன். ஆனால் மீன் சந்தைக்கு வந்து இன்றைக்கு தான் முதல் முறையாக வந்திருக்கிறேன். அதனால் இன்றைக்கு இந்த மீன் சந்தை வந்து எப்படி இருக்குது, மற்ற இறைச்சி கடைகள்லாம் இருக்குது, இன்றைய நாளில் என்ன விலைகள் வந்து போகுது, மக்கள் வந்து எப்படி வராங்க போகிறாங்க, வியாபாரிமார் வந்து எப்படி மக்களை வந்து அணுகுறாங்க, இதை வந்து எப்படி விற்கிறாங்க, மீன்களை வந்து எப்படி விற்கிறாங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயிலாக வந்து தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த சாவகச்சேரி வெளிப்புறமாக வந்து நிற்கிற மாதிரிங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதான் மரக்கறி சந்தை. அதில் பாருங்கள பார்த்தால் தெரியும், அதான் மரக்கறி சந்தை. இந்த பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை பகுதி இருக்குது. இதில் வந்து வெளியில் பாருங்கள், வெளியில் வந்து இதில் சின்ன சின்ன அந்த பழங்கள் எல்லாம் வச்சு வச்சு விற்கிறாங்க. அண்ணா எவ்வளோ அண்ணா அண்ணாச்சி?
நானூறுரூவா கிலோ.
நானூறுரூவா கிலோ. Right right. கொய்யாப்பழம்
கொய்யா பழம் எழுநூறுவா.
எழுநூறுரூவா. இது பெசம்பூட் என்ன எவ்வளோ கிலோவா?
விஷம் அஞ்சூறுரூவா.
எல்லாமே கிலோ தானே என்ன? இது திராட்சை
ரேட்டை கிலோ அறுநூறுவா.
கால் கிலோ கால் கிலோ அறநூறுவா. ரெண்டா அறுநூ இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூறுவா என்ன திராட்சை கொஞ்சம் பில்லை தான். இதில் பாருங்க, இதில் சின்ன சின்னதாக அந்த கடையெல்லாம் வந்து விற்கணும். இதில் அந்த பஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த பக்கம் போனால் நாங்கள் பூநகரி பக்கம் போய்க்கொள்ளலாம். இதில் வெளியிலே வந்து பாருங்கள், இந்த தூள் எல்லாம் வச்சு விற்கணும். தூள், கட்டச்சம்பல் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து வச்சு விற்கணும். இங்கே அந்த முட்டைகளை ஏற்றி கொண்டு வந்து வாகனங்கள் பாருங்க, முட்டைகள் எல்லாம் வந்து ஏற்றி கொண்டு வந்து விற்கணும். இதுக்குள்ள சின்னதாக கடை இருக்கும் முறையில். இந்த வெளியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சின்ன சின்னதாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இதில் விற்க விற்கக்கூடிய வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரிய ஒரு சந்தை பகுதி. இங்கே பக்கங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி கடையெல்லாம் கடை இருக்குது. அந்த பக்கங்களில் மீன் பி வெட்டுற பகுதி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுற பகுதி. இப்படி இங்கே பாருங்க, இதுதான் வந்து மீன் சந்தை பகுதி. நாங்கள் முன்பகுதியாலே வந்து போவோம். பெரிய ஒரு சந்தை பகுதி. இதில் வெளியில எல்லாம் வந்து விற்கிறதுக்கு இடமெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இதுல பாருங்க, மீன் சந்தை சாவகச்சேரி இதெல்லாம் இருக்கு பாருங்க. மீன் சந்தை சாவகச்சேரின்னு சொல்லி போட்டிருக்கு. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது, விலை நிலவரங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, பெரிய ஒரு சந்தை, உண்மையிலே ஒரு பெரிய சந்தை. இங்கே பாருங்க, என்னண்டு
கிழக்கன் சுவாப்பாறை.
கிழக்கன் எவ்வளோ இது? கிழக்கன்
இது சுவாப்பாறை.
சிவப்பறை இது. இது என்ன குழம்பு வைக்கோ சொதி வைக்க நல்லா இருக்கும் என்ன?
எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஆ ரைட்டு. இது கிழக்கன்.
இது கிழக்கன், கரவலை கிழக்கன்.
ஆ இது என்ன குழம்பு எல்லாம் வைக்க நல்லா இருக்கும், பத்தியத்துக்கு நல்லா இருக்கும்.
இது பத்திக்கத்து கிடக்கு.
என்ன ஏ மிஞ்செல்லாம் மித்த முடிஞ்சுதா?
இந்த கொஞ்சம் தான் கணக்கு எடுக்கல.
கணக்கெடுக்கல.
இந்த மீன் இல்லை எங்களுக்கு. எங்களை வலை மீன் நாங்கள் பிடிக்கிறோம்.
ஆ ஆ
ஆள் எவ்வளவு உடுத்துற ஆள் பக்கம் வலை மீன்
ஆ இதெல்லாம் எங்கே வாங்குற வாங்குற நீங்கள்?
சந்தையில நாகர்கோயில் சந்தை.
எந்த சந்தை? நாகர்கோவில். அங்கேருந்து பண்ணிட்டு வர்றது. ஆ ரைட்
சந்தையில கரை வலை மீன் கொண்டு போட்டா தான் நாங்கள்
ரைட் ரைட். கரவலையில் வேண்டாம் உங்களுக்கு லாபம் வாடகை இல்லைண்ணே.
எங்களுக்கு வலை மீன் எடுக்கிறோம். வாந்தா நாங்கள் எடுக்கிறோம் இல்லை.
கரவலை மட்டும்தான்.
கரவலை மட்டும் மரக்கொட்டி மீனும் வாரது நாங்கள் எடுக்கிறோம் இல்லை. அது வச்சு விற்கல, அது வச்சு விற்கல, அதால அதை எடுக்கிறோம் இல்லை.
கரவலை நல்லது என்ன விற்கல. Right right. கரவலை உடன் மீன் என்ன? Right right okay. அம்மாட்ட இஞ்சால மீன் எல்லாம் இருக்கு பாருங்க. அம்மா எவ்வளோம்மா மீன்? என்ன இது திராளி என்ன?
கிலோ நூறு ரூபா. கிலோ போய் கொய்தி
ஆ கோயில் கோயிலா? இது இதுதான் திராளி என்ன? ஆ ரைட். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன். இது எவ்வளோ இது கோயில்?
கொய் அரை கிலோ நூறு ரூபா, திராளி அரை கிலோ நூறு ரூபா.
ஆ நூறுரூவா அரை கிலோ. ஆ பரவாயில்ல, கொஞ்சம் மலிவாக இருக்கு என்ன இது எவ்வளோ என்ன? Right right. அம்மா இது ரெண்டு மூணு தான் வச்சு விற்கிறா அம்மா. இங்கே இது உங்களுடைய இது உங்களுடைய உங்களுடைய எவ்வளோ முரல்?
அரை கிலோ நானூறு.
அரை கிலோ நானூறுரூவா. ரெண்டா கிலோ எண்ணூறுரூவா. அண்ணன் வந்து இந்த ரெண்டும் தான் வந்து அண்ணா வச்சு விற்கிறார். இங்காலயம் வந்து சின்ன சின்னதா அம்மம்மா வச்சு விற்கிறார். அம்மம்மா எவ்வளோ முரல்?
ஐயா இருநூறு.
இருநூறுவா குஞ்சு முறை என்ன? இருநூறுவா. Right right right. இவ்வளோ தான் வச்சு வைக்கிறீங்களே என்ன? Right right. இது என்ன குஞ்சு குஞ்சா இருக்கு?
இது கிடாக்கங்களா?
ஆ, கிழக்கெல்லாம் குஞ்சு என்ன? ரைட் ரைட், சின்ன குஞ்சு. எவ்வளோ இது?
அது முந்நூறு.
முந்நூறு அரை கிலோ. Right right right. பாருங்க சின்ன சின்னதா. ஆ,
கிலோ வந்தா அஞ்சூறு.
அஞ்சூறுரூவா போடலாம் கிலோ வேண்டாம், குறைச்சி நூறுரூவா குறைச்சி தருவீங்க. ஏதோ சின்ன சின்னதாக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ வச்சு வச்சு விற்கிறாங்க. வேணா அது இருக்க போகுது கிலோ எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறுவாங்க.
Right right right. இது பாறை என்ன எவ்வளோண்ணா?
கிலோ எடுத்தா ஆயிரத்தி முந்நூறு.
கிலோன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறுரூவா. ரைட். இது கண்ணாடி பாறை என்ன? Right right. இதுதான் அந்த கருவாடு போடுற என்ன? கட்டா என்ன? எவ்வளோ கிலோ?
எண்ணூறுவா போல.
எண்ணூறுரூவா. Right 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 right. இங்கே பாருங்க சின்ன சின்னதாக ஏதோ வச்சு விற்கணும். அண்ணா எவ்வளோ அண்ணா கனவா?
ஆ ஆயிரம் கிலோ.
ஆயிரம் கிலோ. Right right. பாறை
வேறு ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா. இவ்வளோ மீன் எவ்வளோ வருது?
ஆயிரம் கிலோ.
ஆயிரம் ரூபா. பரவாயில்ல, கொஞ்சம் வேணா வெளியில என்ன எங்களை அண்ணா வச்சு விட்டுரு. எவ்வளோ காலமா தொழில் சேரி எழுது? கொஞ்சம். ஓகே, இங்காலையும் பார்ப்போம். இங்காலே அம்மாட்ட இதுவும் கிழக்கன் தான் இருக்கு. எவ்வளோ அவங்கள்ட்ட கிழக்கன்? ஆ, இருநூற்றம்பது ரூபா கால் கிலோ. Right right. நண்டு எவ்வளோ போகுது? நண்டு முந்நூறுரூவா கிலோவா? கால் கிலோ. கால் கிலோ முந்நூறுரூவா. அண்டா முன்னாங்க பன்னெண்டு ஆயிரத்தி இருநூறுவா போகுது என்ன? இது திரளியானே எவ்வளோ ஆகுது?
அரை இருநூறு.
ஆ, அரை கிலோ இருநூறுவா.
அரை இருநூறு.
இவ்வளோ தான். எங்கே வாங்குறது இதில் மீன் எல்லாம்?
எங்கண்டோ எங்கண்டோ கோயிலாக்கம் கோயிலாக்கம்.
ஆ, உங்களோட எது ஊர்? ஆ ஆ ரைட்.
சத்தமாக கதையிறே.
அவ கேளாங்களா? பரவாயில்ல பரவாயில்லையா, ஏதோ அவையிலால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ வச்சு விற்கணும். ஐயாட்ட என்ன நடக்குது?
வாழை மீன், வாழை மீன்
ஆ, இது வாழை மீன் என்ன? எவ்வளோ இது?
இது அரை நானூறு எண்ணூறுரூவா கிலோ.
கிலோ எண்ணூறுரூவா. இது
இது சுருமலை, இது ஆயிரத்தி நூறு.
எவ்வளோ இது? ஆயிரத்தி நூறுரூவா. மிச்சம்லாம் விற்று முடிச்சிட்டீங்களா?
ஓ, இது அவைத்த மீன் தான், இதாயிரத்த மீன்.
அங்கால ஆ, நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க.
இல்லை இல்லை, அவ வித்து தெரிஞ்ச அப்புறம் இதில் இதான் நான் கொடுத்த கூட
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். எங்கே நீங்கள் மீனெல்லாம் எங்கே வாங்குறது?
இது நாங்கள் நாச்சுருவா நாச்சுருவா.
ஆ நாச்சிக்கிட்டு. சரி சரி ஓகே. அதிகமாக பாருங்க பெண்கள் வந்து இதில் வியாபாரங்களில் ஈடுபடுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அம்மா அம்மா இல்லை சுறுசுறுப்பாக தான் வேலை செய்கிறா.
ஆமாம், எவ்வளோ சூட?
கிலோ முந்நூறு ரூபா.
கிலோ முந்நூறுரூவா சூட. மலிவு
மலிவு மலிவு நட்டத்துல விற்கிறார்.
மலிவு என்ன நட்டமோ?
நானூறுக்கு எடுத்து வந்து முந்நூறு விற்கிறோம்.
ஏன் ஏன் என்ன காரணம்?
சனம் இல்லை என்ன
சனம் இல்லை. ரைட் ரைட் ரைட்டா. இது எவ்வளோ? இது என்ன மீன்? இது சீலாவளா?
சீலா அரை கிலோ அறுநூறு எண்ணூறு ரூபா விற்றா தான் எங்களுக்கு முதல் வரும்.
அரை கிலோ அறுநூறுவா.
இன்றைக்கு பாரிக்க நட்டம்.
எங்கே வாங்குற நீங்கள் மீன்கள்?
துறையில
உடுத்துறை. சரி சரியா. எவ்வளோ காலமாக செய்றீங்க தொழில்?
முப்பது வருஷம் வரும்.
முப்பது வருஷமாக செய்றீங்க. சரி சரி ஓகே. பாருங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. இங்கே அம்மம்மா நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்கிறா. அம்மம்மாட்ட எவ்வளோ சூட?
ஒரு கிலோ முந்நூறு.
ஒரு கிலோ முந்நூறுரூவா. கூட இல்லாமல் அந்த முந்நூறுரூவா அந்த விலாம் போகுது. என்ன எவ்வளோ காலமாக செய்றீங்க தொழில்?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷமா. இது எவ்வளோ? எவ்வளோ மீன் எவ்வளோ?
ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறு போடுதான்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி இருநூறு.
கும்பலா கும்பலா எவ்வளோ?
எல்லாம் கிலோ ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. இல்லை, ரைட் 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 ஓகே. எல்லாரும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் விற்கணும். இஞ்சாலயம் இது இஞ்சாலயம் வந்து கூட அந்த திரளியல் அது எல்லாம் இருக்குது. பாறை மீனும் திரளி அந்த மாதிரி மீன்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விற்கணும். எல்லா டைமுமே வந்து இந்த தூக்கு திராசு இதுதான் வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாமே இப்போ அந்த மீட்டரில் வந்துடுது. ஆனால் இங்கே இதெல்லாம் வந்து இந்த திராசு பயன்படுத்துகிறாங்க. அந்த விதத்தில் கொஞ்சம் சந்தோஷம். யாரா எல்லாம் எடுப்போம், எல்லாம் எடுப்போம்.
ரூபா பாறை கிலோ ரெண்டாயிரம்.
என்ன மாதிரி போகுது மில்லியல்? பாறை கிலோ ரெண்டாயிரம்.
ஆ, சீலா கிலோ
வேற என்ன நடக்கும் மாட்டே? வேற என்ன நடக்கு?
சீலா கிடக்கு, சீலா கிலோ ரெண்டாயிரம்.
சீலாவளா கிலோ ரெண்டாயிரம்.
நண்டு கிடக்கு கிலோ ஆயிரம் ரூபா.
எவ்வளோ ரெண்டு கிலோ ஆயிரம்.
ஆ, இறால் கிடக்கு ஆ கிலோ கிலோ எடுத்தால் ஆயிரத்தி இருநூறு.
ஆ, கிலோ எடுத்தா ஆயிரத்தி இருநூறு.
இருநூறு. சூடாக கிடக்கு எவ்வளோ வேணும்?
ம், எவ்வளோ காலமாக செய்றீங்க தொழில்?
நாற்பத்தெட்டு வருஷம்.
நாற்பத்தெட்டு வருஷமா.
ஆ, சரி.
இந்த இந்த இடம் தான் சாவச்சேரி தான். இந்த சந்தை வந்து எவ்வளோ காலம் அப்படி இருக்குது?
இது வந்து சந்தை இப்போ புதுசாக கண்ட சந்தை ஐயா.
புதுசாக கண்ணு என்ன?
ஆ, இது புதுசாக கண்டா இப்போ தொடர்ந்து ஆறு வருஷம் தான்.
ஆறு வருஷமாச்சு காட்டி புதுசா.
ம், பழைய சந்தை பஸ் ஸ்டாண்டுக்கே இருக்குது.
அப்போ நீங்கள ஆ நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ இங்கே செய்கிறீங்க தொழில்.
ம்,
இப்போ இதான் தொழிலாண்ணா?
என்னய்யா?
இதே மீன் தொழிலாண்ணா?
ஓ, தொழில் தான், இதே தொழில் தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட்டா ரைட் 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 ரைட்டா.
நாற்பத்தி எட்டு வருஷம், பன்னெண்டு வயசில் வந்து நான் சந்தைக்கு.
ஆ, அப்போ ஏதோ போகுது தொழில் இல்லைண்ணா?
ஆ, ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கு,
குடும்பத்தை கொண்டு இழுக்கக்கூடிய மாதிரி கிடக்கு,
சும்மா ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கு.
போய் கொண்டு இருக்குது.
ம்,
ரைட் ரைட்டு.
வேறு என்ன மாதிரி? அண்ணா வாங்க, என்ன ஐயா? ஆ சரி சொல்லுங்க.
சரி, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
ஓ சந்தோஷம், ரொம்ப நன்றி.
இங்காலையும் பாருங்க, இங்காலையும் அந்த அதிகமாக இந்த சீலா, பாறை மீன், அந்த மீன்கள்லாம் அதிகமாக வச்சு விற்கிறேன். என்ன மாதிரி மீன் பட்டாவெல்லாம் எடுக்கிறீங்க?
நாங்கள் காசு எடுக்கிற
காசு எடுக்கிறீங்களே, நீங்களே வட்டி கொடுக்குறேண்ணே? Right right. ஏன்னா ஒரு தடவை அந்த விற்கிற இடத்துக்கு பக்கத்துல வச்சு வட்டி கொடுக்குறீங்களா? சந்தோஷம். ஏன்னா இப்போ எக்ஸ்ட்ரா மீன் பட்டு இருநூறு இருநூறுவா முந்நூறுரூவா வேணும் என்ன? நூறுரூவா.
அங்க அங்கதான் பெற்றாக்கள் இருக்கு.
ஆ ஆ இப்போ நீங்கள் ஃப்ரீயாக வட்டி கொடுக்குறீங்க.
அதே கிலோவுக்கு நூறு. ஆ அப்படி எங்கட மீனா வேண்டினா புரியா தான் வேண்டி.
Right right right.
ஏன்னா எங்களை நம்பி வந்து மார்க்கில் வேண்டுறவங்க அதாவது ஃப்ரீயா நாங்கள் வெட்டுவோம்.
அதான் அதான். இப்போ நீங்களே வட்டி கொடுக்க இப்போ அவைகளுக்கு உழைப்பு படாதா? அவைக்கு உழைப்பு
இல்ல அவைகளுக்கு போவோம் மீன்கள்.
போதும் தானே?
வெட்டாதாக்கள் கனவேர் விற்பாங்க.
ஆ Okay okay okay.
நாங்கள் வெட்டுறாக்கள் வெட்டி கொடுப்போம்.
வட்டி கொடுக்கலாமா? வட்டாக்கள் அவங்கள போயிட்டோம்.
வெட்டாதாக்கள் விற்கிறவே அங்கே போகும் மீன்.
எவ்வளோ காலமாக இங்கே தொழில் செய்கிறீர்கள்? எவ்வளோ காலமாக செய்கிறீங்க தொழில்?
பத்து வருஷத்துக்கு
பத்து வருஷமாக செய்றீங்க. சாவச்சேரி தான்.
சொந்த சரி மடிவண்ண நெல்லி.
ஆ ஆ ரைட் ரைட்டு.
சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க.
சரி, ஓகே, நன்றியா. நன்றி, சாச்சா சந்தோஷம். பன்னெண்டு எவ்வளோ எவ்வளோ மீன்? எவ்வளோ எவ்வளோ மீன்?
மீன் அரை கிலோ எண்ணூறு, கிலோ ஆயிரத்தி அறுநூறு.
அரை கிலோ எண்ணூறுரூவா. ஆயிரத்தி அறநூறு, ஆயிரம், ஆயிரத்தி அறநூறு இந்த மாதிரி போகுது. இங்காலையும் பாருங்க, இங்காலையும் சின்னதாக. அண்ணா எவ்வளோ கனவா? கனவா எவ்வளோ? கிலோ ரெண்டாயிரம். ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம். அங்கே ஆயிரம், இங்கே ரெண்டாயிரம். இங்கே தான் இறால் கிடக்கு. அம்மாட்டா அம்மா இறால் எவ்வளோ?
எது இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், இது ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு ரூபாய்.
ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி நானூறு. ஆ right right right.
ஆயிரத்தி ஆயிரத்தி நீங்க அப்ப இது வீடியோ இருக்கிறோம்
கனவா எவ்வளோ? கனவா எவ்வளோ? கனவா
இது
கனவா ரெண்டாயிரம். ஆ ரைட் ரைட்டா. இதுதான் இவ்வளோ. எங்க எங்க மீனெல்லாம் எடுக்கிற நீங்கள்? எங்க மீன் எடுக்கிறது?
மாமி நாலு நண்டும் கடை தான் எடுப்பா.
ஆ கனவா தான் எடுப்பா. மூணு தான் விற்கிறது.
மூணாம் மீன் அது நல்ல ஜாமான் மீப்பா.
ஆ ரைட் ரைட் ரைட்டா.
என்ன
ஆ இப்போ எல்லாம் வந்து விற்கல தானே? என்ன சில மிஞ்சினா என்ன என்ன?
இது கொம்பனி போ, கொம்பனிக்கு கொம்பனிக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுக்கிறாங்களுக்கு.
ஆ ரைட். கொம்பனி ஆ ரைட்டு. கடைகளுக்கு அப்படியோ?
இல்லை இல்லை இல்லை, குழம்பு தானே.
கொழம்பு company. Ah right right. Okay okay okay.
அதுக்கு இது ஆயிரத்தி இரநூறுவா கொடுங்க கொம்பு.
ஆயிரத்தி அறநூறுவா. சரி.
நீங்கள் அவங்கள ஆயிரத்தி ஆயிரத்தி சரி
ஆ சரி சரி, ஓகே, நன்றி நன்றி. Okay, thanks. Okay. அப்புறம் அம்மா எத்தனை வருஷமா சரிங்க தொழில்?
வேட்டி எடுக்கிறீங்க வெளிநாடுக்காரர்கள்
ஓ பேட்டி எடுக்கிறேன் உங்களை எல்லாம் பார்க்க தான் எடுக்கிறது. சரி, இஞ்சால பார்ப்போம். இஞ்சாலையும் மீனெல்லாம் வட்டி கொடுக்கணும் சுட சுட.
சின்னடி பாரு, கும்பலா இல்லைன்னா சின்னடி பாரு.
அண்ணா எவ்வளோ கும்பலா? சிங்கடி பாரு, என்ன எவ்வளோ இது?
அரை கிலோ எட்நூறு ரூபா.
அரை கிலோ எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி அறநூறுவா. கொஞ்சம் கத்தி ஸ்பீடாக தான் கிடக்கு, கொஞ்சம் ஸ்பீடாக தான் கிடக்கு கத்தி.
வேற என்ன நடக்கும் உங்கள்கிட்ட?
விளமீன் கிடக்கு, பாறை கிடக்கு.
விலை மீனும் வேற என்ன? எவ்வளோ விலை மீன்? எவ்வளோ வேற?
விளமீன் ஆயிரத்தி இருநூறுவா கிலோ,
ஆயிரத்தி இருநூறுவா. வேற ஆயிரத்தி அறநூறு.
வேற ஆயிரத்தி அறநூறு.
இல்லை இலவசமாக வட்டி கொடுக்குறீங்க என்ன? சரி, இங்கெல்லாம் என்ன முக்கியமான சாமான் கிடக்கு. இது என்ன சுறா? எவ்வளோ சுறா?
ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
ஓ, இது பால் சுறா இல்லை, மற்ற சுறா.
மற்ற சுறா என்ன? இது பால் சுறா இல்லை என்ன?
இது கொஞ்சம் இது ஆயிரத்தி இருநூறு போகுது தனி.
திருக்க எவ்வளோ போகுது? ஆயிரத்தி இருநூறுவா. நீங்கள் இதுதான் வைக்கிறீங்க, ரெண்டு தான் வைக்கிறீங்க.
ஓ,
எவ்வளோ எவ்வளோமா செய்கிறீங்க தொழில்?
நாங்கள் ஏழு வருஷம்.
ஏழு வருஷமா? ஓகே. மீன் விற்று குடும்பத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேன்னு. ஓகே. இந்த இடம் தானே நீங்கள் சாவச்சி தானே?
ஆ,
எங்கே இதை மீனெல்லாம் எடுக்கிறது?
இது கொ- கொண்டு வந்து தருவாங்க.
கொண்டு தருவாங்க. நீங்கள் அங்கே ஒரு சின்ன லாபம் வச்சு விற்கிறதானே? சரிண்ணா, ஓகே, நன்றியா, thanks sir, காய்ச்சி இருக்கா. ஓகே. இங்கே ஆட்டோ சூட உங்களுடையா? ஆ இவன்ட்டியா? ஆ, அவர் ஓடிச்சார், அவர் வீடியோ ஓடிச்சார். இங்கே சூடாக இருக்கு. சரி, ஓகே. இங்கே ஐயா என்ன எல்லாம் மித்தாச்சு போடக்கா முடிஞ்சுது. ஆனால் இப்போ நிறைய இடங்கள்ல இந்த இது திராசு பார்க்கக்கூடிய மிக சந்தோஷமா இருக்கு. இப்போ எல்லாம் அந்த மீட்டர் திராசு இல்லை, மீட்டர். ஓ, அதுதான் இப்போ வச்சுக்கிறாங்க எல்லா இடம். இப்போ இதெல்லாம் இங்கே தான் கூட பார்க்குறேன். எல்லா இடம் எல்லா இடம் வந்து இது திராசு. ஆ சரி வரா என்ன? இதுதான் நல்லது. பழமை வந்து மாறாம நல்லா இருக்கு பார்க்க. இங்கால என்ன இறாலுகள் நடக்குது. அண்ணன் இறால் எவ்வளோ? இறால் இறால் எவ்வளோ? முதலா ம் நீங்களும் போஸ் என்ன மாதிரி இறால் என்ன விலை போகுது? நானூறுரூவா கால் கிலோ. Right right right. வேறு என்ன நண்டவளா?
இந்த முந்நூறுவா.
முந்நூறுரூவா. ரைட்டு. வேறு என்ன விற்கிறீங்க நீங்கள்? கிழக்குன்னு எவ்வளோ? நானூறுரூவா. என்ன மாதிரி எவ்வளோ காலமாக சரிங்க தொழில்?
பத்து வருஷமா செய்யுது.
ஆ, இருபதுக்கு மேலே என்ன?
இருபது
இந்த இடம் சாவச்சே தானே?
நாங்கள்
சரி சரி, ஓகே. இது மீனெல்லாம் எங்கே வாங்குறது?
நான் தொலைச்சதும் கொண்டாங்க. இவர் வேண்டிய ஐயா களை எடுக்கிறவர். வேலை கள்ள வேலை வேலை யாரும் பாஞ்சா இங்க எதுக்கு நிற்கிறாங்களா அப்படிதான்.
ஆ ஆ அப்படிதான் கதைக்கிறேன். என்ன தாங்களும் கதைக்க வேண்டாம், கதைக்கிறாங்களோ. இந்த அம்மம்மா வச்சுக்கிறேன். அம்மம்மா என்ன மாதிரி என் எவ்வளோ கனவா எவ்வளோ?
அவர் கண்ட விலை தான் எல்லாம். கனவா கால் நானும்
கால் கிலோ நானூறுரூவா, பதினாறு. ஓகேயா? எப்படி பிஸ்னஸ் எப்படி போகுது?
வியாபாரம் என்ன கடும் விலை.
ஆ ஆ
மலிவா அடுத்தா தானே வியாபாரம் செய்யலாம்.
எங்கே எடுக்கிற நீ நீங்கள்?
எங்களுக்கெல்லாம் இங்கே வேற சாவுச்சு.
சாவச்சேரி வேறு என்ன? சரி சரி, ஓகே. சரி, ஓகே, நன்றியா. ஆ, இதான் இவ்வளோதான் அந்த சந்தை பகுதி. பரவாயில்ல, நல்ல பரபரப்பாக இருக்குது. என்ன கேட்டால் நிறைய பெண்கள் வேலை செய்கிறாங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து பேருக்கிட்ட பெண்கள் வேலை செய்கிறாங்க.
ஓகே, அதிகமாக நான் இதுக்குள்ள பார்த்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்கள் வந்து அதிகமாக வந்து இந்த மீன் வியாபாரத்தில் ஈடுபடுறதை வந்து அதிகமாக நான் பார்க்குறேன். வேறு இடங்கள்லையும் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் சாவகச்சேரி பரப்பில் மட்டும்தான் அதிகமான பெண்கள் வந்து இந்த மீன் வியாபாரத்தில் வந்து ஈடுபடுறாங்க. உண்மையில பார்க்குற வித்தியாசமாக இருக்குது. இங்கால வந்து மீன் வெட்டுற போகுது, இங்காலையும் அம்மம்மால வந்து வெட்டுறா. என்ன மாதிரி அம்மம்மா எவ்வளோ மீன் வெட்ட?
ம் ஒரு கிலோவுக்கு நூறுரூவா.
கிலோவுக்கு நூறுரூவா. எல்லா இடமும் நூறுரூவா எடுக்கிறாங்க, நீங்கள் ஒரு நூற்றி பத்து ரூபா எடுங்க. எல்லா இடமும் கேட்டால் நூறுரூவா தான். இல்லை அண்ணா கண்ணாடி பாறை வச்சு வெட்டுறார்.
எல்லாம்
எங்க நான் தெரியல.
நான் பேட்டி எல்லாம் போறீங்க, எங்களுக்கு ஒன்றும் தாரீங்க இல்லை, ஒன்றும் செய்யுறீங்க, எல்லாம் போட்டி எடுத்துட்டு போறீங்க.
என்னண்டு?
பார்த்து பார்த்து எங்களுக்கு ஒரு உதவி கிதவி கொஞ்சம்.
ஓ ஓ நாங்கள் சந்தை எடுக்க வந்தாங்க, அப்படி உங்களையும் வந்து பம்பளை கதைப்ப மாட்டோம். நாங்களும் இதை போட்டால் தான் எங்களுக்கு அஞ்சு பத்து வரும்.
இது நாங்கள் இப்படியே நடுக இருந்து இப்படியே இதைத்தானே வெட்டி வெட்டி ஜீவிக்கிறோமா?
எவ்வளோ காலமா சரிங்க?
நான் இப்போ நாற்பது வருஷமா
நாற்பது வருஷமா இங்கே தான் மீன் பண்ணுறீங்க. ஆ, எந்த நான் சாவச்சேரி தானா?
சாவச்சேரி தான்.
சாவச்சேரி தானா? ஒரு தடவை கதை எங்க கவலையாக தான் கிடக்கு. என்ன செய்யறது என்ன? அம்மா அங்கே அஞ்சானா? சாவச்சேரி தான். எவ்வளோ பேர் ஆளோட எவ்வளோ?
கிலோக்கு இருநூறு.
இருநூறுவா. நாங்கள் நேற்று நாங்கள் நேற்றுக்கு முந்நூறுரூவா கொடுத்தோம்.
பரவாயில்ல,
நாங்கள் கொக்கு இல்லை.
அங்க விலை கூட.
ஐயோ, நேற்றுக்கு முந்நூறுரூவா கொடுத்து நாங்கள் கொக்கு இல்லை வேணும்.
நம்ம தூக்கி உடைக்கிறா சரியான
ஆ, அவர் வந்து ஒரு கையில் ஐயாவுக்கு இப்போ டாக்டர் குயிக்க உடைக்கிறா. ம், எது பத்தின இங்கால இறைச்சி வெட்டுறாரு ஐயா.
அவன் கழுவி போது
என்ன இறைச்சியா இது?
ஆமாம், இது நாய்க்கு முள்ளு, நாய்க்கு சவு.
என்னது? ஆ, right right right. இங்கெல்லாம் நெருப்பு திறமா வெட்டு நடக்குது. பயங்கர ஸ்பீட். உஷார் மறந்தது ஏத்தியாச்சோ. பயங்கர ஸ்பீட். அங்கே என்ன மீ இதான் இதான் தொழில் அண்ணா?
கடை கடை
கடைக்கு பண்ணுறீங்களா? Right right.
Chavakachcheri hotel
ஆ, ஹோட்டலுக்கு. Right right right. நான் நினைக்கிறேன் அங்கே குழம்பு ரெடி பண்ணுறாங்க உடனே. வேகம் வேகமாக வெட்டுறீங்களா?
எல்லாரும் ரெடி ஆகிட்டு
கேட்டேன். மீன் பண்ணுற தொழில் அண்ணா இதானா?
என்னங்க நானா பன்னெண்டு வருஷம்
எவ்வளோ ஆளுமா சரிங்க தொழில்? ஓ, பன்னெண்டு வருஷமா அஞ்சா சாவச்சேரி தான்.
சாவச்சேரி தான்.
Right right.
Alexander அலே சரளப்பூ அண்டர் பிறந்த இடம் சாவச்சேரி தான்.
ஆ ஆ ஸ்பீட் ஸ்பீட், பயங்கர ஸ்பீட். பழகிட்டேனா?
பழக்கம் தானே.
ஆ, சிலர் பார்க்க கொஞ்சம் அந்த என்ன சொல்றது பயமா இருக்கும். நல்லா ஸ்பீடாக வெட்டுறீங்க.
ஓகே நன்றியா. ஓகே நன்றி. இங்கே பாருங்க.
முதலாளி எடுத்துன்னு போங்க தண்ணியில கையால விட.
எங்க? ஓ யார் முதலாளி? அவர் ஓடுறார். நீங்களும் வந்து இதில் பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்குது உள்ளுக்குள்ள. உண்மையிலேயே பார்த்ததுக்கே நல்ல பெரிய சந்தை. மற்ற இடங்கள்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். இங்கே வந்து கோழி இறைச்சி கடை இருக்குது. இங்கே பாருங்க, ஊர் கோழிகள், புரோயிலர் கோழிகள் எல்லாம் இருக்குது. அண்ணா எவ்வளோ ஒரு கோழி இறைச்சி கிலோ? கிலோ எவ்வளோ கோழி இறைச்சி?
கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ஆயிரத்தி இருநூறுவா. எல்லாம் விற்கிறதா? புரோயிலர் பேரண்ட்ஸ் எல்லாமா? ரைட் ரைட்டு சரி. அவ்வளோதான். நீங்களோட கணக்கை கணக்கு பண்ண யோசிக்காங்க. மாட்டிறைச்சி கடை ஆட்டிறைச்சி கடை எல்லாம் இங்கே பூட்டி கிடக்கு. இங்கெல்லாம் இதெல்லாம் திறக்கிற இல்லையோ? இங்கே திறக்கிற இல்லையோ? மாட்டை பூட்டியாச்சு, வேலைக்கு பூட்டியாச்சு.
பூட்டியாச்சு.
ரைட்டு ஓகே நன்றி நன்றி. ஓகே எல்லாம் வேலைக்கு பூட்டியாச்சான். ஓகே ஓகே காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. நான் மரக்கறி சந்தை, அதாவது சாவகச்சேரி மரக்கறி சந்தை இன்னொரு நாள் எடுத்து போடுறேன்னு. ஏன்டா இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது நிமிஷமாக வீடியோ வந்துட்டு பெரிய ஒரு சந்தை, நிறைய பேரோட வந்து கதைக்க கிடைச்சிது. உண்மையிலேயே வடிவாக காய்ச்சாங்க எல்லாருமே வந்து சாவகச்சேரி மக்கள் வியாபாரி எல்லாமே வந்து வடிவாக காய்ச்சாங்க. எத்தனை எவ்வளவு காலம் வந்து வேலை செய்கிறாங்க, என்ன தொழில் செய்கிறாங்க, எங்கே மீன் எடுக்கிறாங்க, இதெல்லாம் மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காய்ச்சிருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. இன்னொரு நாள் வந்து சாவகச்சேரி மரக்கறி சந்தை வீடியோ வந்து இன்னொரு நாள் வந்து எடுத்து போடுறேன். ஏன்னா இது பெரிய ஒரு லெந்தான ஒரு வீடியோனுடைய இன்னொரு நாள் எடுத்து போடுறேன். காலை பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் யாராவது சாவகச்சேரியை சேர்ந்தவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். மறக்காமல் என்ன லைக் பண்ணி பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு வந்து எங்களோட வீடியோ வந்து காட்டுவேன்றதை சொல்லிக்கொண்டு இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே பாய்.